விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ நம்ம வந்து பருத்தி பயிருக்கான உர மேலாண்மையை பற்றி பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரும்புக்கு உர மேலாண்மை பார்த்துருக்கோம், எள்ளுக்கு உர மேலாண்மை பார்த்துருக்கோம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மக்காச்சோளத்துக்கு உர மேலாண்மை, பூச்சிக்கொல்லி இது எல்லாமே பார்த்துருக்கோம். அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்காதவங்க அந்த வீடியோவும் பாருங்கள், ஓகேங்களா. ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது, A to Z அப்படின்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது, அதில் போய் பார்த்துக்குங்க. இன்னும் நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம வாட்ஸ்அப் குரூப்போடைய லிங்க் வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்கேன். அதில் ஜாயின் ரிக்வெஸ்ட் கொடுத்தீங்கன்னா நான் அக்செப்ட் பண்ணுவேன். அக்செப்ட் பண்ணோடனே நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கான கேள்விகளை நீங்கள் அங்கே கேட்கலாம், ஓகேங்களா. நானும் பதில் சொல்லுவேன். நம்மள மாதிரி இருக்கக்கூடிய விவசாயிகள் நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறையா புதுசு புதுசாக ட்ரை பண்ணியிருக்காங்க, புது புது மருந்துகள்லாம் சொல்கிறாங்க, இதெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த விஷயம் உங்களுக்கும் தெரியும், நீங்களும் அந்த மருந்தை அடித்து பயன்பெற முடியும், ஓகேங்களா. அதனால் வாட்ஸ்அப் குரூப்பில் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, ஓகேவா. நேராக நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பருத்திக்கு நம்ம வந்து உரம் என்ன போடணும் அப்படிங்கிறது கேள்வி. அதில் அடி உரம் என்ன போடணும், ஃபஸ்ட்டு உரம், செகண்ட் உரம், தேர்டு உரம் அப்படின்னு சொல்லி 3 வகையாக இருக்குது, ஓகேங்களா. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பருத்திகளுக்கு உரம் போடணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, மானவாரிக்கு ஒரு மாதிரிம்பாங்க, தண்ணி கட்டுறதுக்கு ஒரு மாதிரிம்பாங்க, கிராசிங்க்கு ஒரு மாதிரி அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லுவாங்க உரம் போடுறதுல, ஓகேங்களா. நீங்கள் என்ன பயிர் வேணாலும் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அடி உரம் 1, மேல் உரம் 3 வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக போடணும். போட்டால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மகசூல் நம்மளால் எடுக்க முடியும். அப்படி போடக்கூடிய உரங்கள் என்னென்ன மாதிரியான உரங்களாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம முன்னே தெரிஞ்சுக்கணும் இல்லையா. ஸோ அந்த உரங்கள் என்னென்னா, அடி உரம் என்ன போட்டால் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும் அப்படிங்கிற எல்லாத்தையும் பார்ப்போம், ஓகே. ஸோ அடி உரம் அப்படின்னு சொல்லி நம்ம போய் பார்க்குறப்ப கவர்மெண்ட்டால் ரெக்கமெண்ட் பண்ணக்கூடியது அண்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கம்பெனி பேர்லாம் சொல்ல வேணாம், விதை கம்பெனிகள் இருக்கு இல்லையா, அதாவது பார்த்திங்கன்னா சொல்லிடுவோம், ராசியாக இருக்கட்டும், இன்னும் நிறையா கம்பெனிகள் இருக்காங்க இல்லையா, அங்கேருந்து வரக்கூடிய அக்ரிகள் இவங்க எல்லாமே ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு சில விஷயங்கள் தான் இப்போ நம்ம உங்களோட ஷேர் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி கிராசிங்லாம் போட்டுக்கிட்டு இருந்திருக்கேன், ஓகேங்களா. அப்போ என்னோடய அனுபவங்கள் எப்படி இருந்தது, எந்த மாதிரியான உரங்கள் எல்லாம் போட்டேன் அப்படிங்கிறத அதில் ஷேர் பண்ணுறேன், ஓகேங்களா. அடி உரம் அப்படின்னு சொல்லி பார்த்தா யூரியா வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு மூட்டை யூரியா போடணும். டிஏபி 3 மூட்டை, நீம் ஒரு மூட்டை, ஓகேங்களா. டிஏபி அதாவது நீங்கள் டிஏபி கிடைச்சா டிஏபி போடுங்க, அப்படின்னா ஃபேக்டாம்பஸ் 20க்கு 20 கிடைச்சதுன்னா ஃபேக்டாம்பஸ் 20க்கு 20 வந்து போடுங்க அடி உரமாக. இது வந்து பார்த்திங்கன்னா அடி உரமாக போடணும். உழவு முறைகள் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நம்ம வந்து வழக்கமாக சொல்கிறதா நல்லா வந்து பார்த்திங்கன்னா 2-3 உழவு ஓட்டி நம்ம பண்ணுற அளவுக்கு நமக்கு சேஃப். அடியில் இருக்க ஹீட்டில் எக்ஸ்போஸ் ஆகி மேலே வந்து பார்த்திங்கன்னா செடிகளுக்கு பாதிப்பு கொடுக்காத இருக்கும், ஓகேங்களா. அடி உரம் சொல்லிட்டேன். முதல் உரம் போடணும். முதல் உரம் எப்போ போடணும் அப்படின்னா, முதல் உரம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பருத்தி செடியில் 1 to 5 நாளில் வந்து பார்த்திங்கன்னா முளைக்கிற பருவம். அடுத்த 5 to 30 நாட்கள், அதாவது பார்த்திங்கன்னா 5 to 30 நாட்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா செடிகளோட வளர்ச்சி விகிதம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகும். அப்போ வந்து நீங்கள் 25 to 30 நாட்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அடுத்த உரம் நீங்கள் வந்து போட்டாகணும். முதல் உரம் பருத்திக்கு நீங்கள் கொடுத்தாகணும். ஒரு சிலர் சொல்லுவாங்க 45வது நாள் கூட 50வது நாள் கொடும்பா. 25 to 30 நாளில் முதல் உரம் நீங்கள் கொடுத்தே ஆகணும் கண்டிப்பாக, ஓகேங்களா. அப்படி முதல் உரம் என்ன கொடுக்கணும் அப்படின்னா யூரியா ஒரு மூட்டை, 20க்கு 20 2 மூட்டை, மைரட் ஆஃப் பொட்டாஸ் வந்து பார்த்திங்கன்னா 25 கிலோ, சிஎம்எஸ் உரம், கால்சியம் மெக்னீசியம் சல்ஃபர், நம்ம எல்லா வீடியோலையுமே சொல்லுவோம், இதை யூஸ் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான செகண்டரி நியூட்ரியன்ஸ், ஓகேங்களா. அது ஒரு மூட்டை. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சால் ஜிங்க் இப்போ ஆட் பண்ணுங்கள், அப்படி இல்லைனா பிரச்சனை கிடையாது. ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும் உங்கள் வயலில் ஆல்ரெடி யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஜிங்க் யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா தேவையில்லை, ஓகேங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது முதல் உரம். அதாவது பார்த்திங்கன்னா கணக்குப்படி பார்த்திங்கன்னா அடி உரம் 1, இது ரெண்டாவது உரம். மேல் உரமாக இது வந்து பார்த்திங்கன்னா மொதல் உரம், ஓகேங்களா. இது கண்டிப்பாக நீங்கள் போடணும். அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க நீங்கள் அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னா செடியோட வளர்ச்சிகளில் டிலே ஆக ஆரம்பிச்சிடும், ஓகேங்களா. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது உரம் அப்படிம்போம். ரெண்டாவது உரம் வந்து பார்த்திங்கன்னா 45 to 50 நாள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த 45 to 50 நாள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா பூக்க ஆரம்பிக்கிற ஸ்டேஜ். நல்லா புரிஞ்சுங்க. பருத்தி செடியில் பூ வந்து பூக்க ஸ்டார்ட் ஆகிற ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா 40, 45, 50, ஒரு சில வெரைட்டிஸில் 55 நாட்களில் கூட பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆகும், ஓகேங்களா. அந்த நேரத்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உரம் வைக்கணும். என்ன உரம் வைக்கலாம் அப்படின்னா யூரியா வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூட்டை. யூரியா டிஃபால்ட்டாக செய்யக்கூடிய வேலை என்னென்னா வளர்ச்சியை அதிகப்படுத்தி கொடுக்கறது. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோசிந்தசிஸ் ஒளிச்சேர்க்கையை அதிகப்படுத்துறது, ஓகேங்களா. இந்த வேலையை அது பார்க்கும். கூட வந்து பார்த்திங்கன்னா மொயரட் ஆஃப் பொட்டாஸ் வந்து பார்த்திங்கன்னா 25 கிலோ வச்சுருங்க. இதோட சிஎம்எஸ் ஒரு மூட்டை அண்ட் வேப்பம் புண்ணாக்கு ஒரு மூட்டை. எதற்காக இப்போ மறுபடியும் வேப்பம் புண்ணாக்கு ஆட் பண்ணுறேன் அப்படின்னா அடி உரத்துக்கு அப்புறம் செடிகள் வந்து ஒரு குறிப்பிட்ட உயரம் வந்திருக்கும், ஓகேங்களா. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா செடிகள் அழுகிற நோய் வரும், வேர் அழுகல் நோய் வரும், தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா வேர் அழுகல் நோய் வரும், வேர் கரையான் இல்லை வேறு ஏதாவது டிசீசஸ் கூட வரும். ஸோ அதையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்காக தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வேப்ப புண்ணாக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூட்டை நம்ம ஆட் பண்ண சொல்கிறோம். அதை ஆட் பண்ணிக்கங்க. ஒரு சில டைம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நம்ம சிஎன் குடமாக வைக்கலாம் அப்படிம்பாங்க, இல்லை போரான் குடமாக வைப்பாங்க. ஒரு சில டைம் கடல புண்ணாக்கெலாம் வைக்க சொல்லுவாங்க, ஞாபகம் இருக்கா? ஸோ இது மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க கொடுக்க சொல்லுவாங்க. இப்போ வந்து கடல புண்ணாக்கு தேவையில்லை, பட் ஒரு சில கம்பெனிஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கடல புண்ணாக்கும் கூட வந்து வைக்க சொல்கிறாங்க, ஓகேங்களா. ஒரு 5 கிலோ 20 கிலோவுக்கு பக்கமாக கடல புண்ணாக்கும் கூட கலந்து வையுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுவும் எஃபெக்டிவாக தான் இருக்குது, நம்ம இல்லைன்னா சொல்ல முடியாது அவங்களால, ஓகேங்களா. ஓகே, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது உரம். மூன்றாவது உரம் வந்து பார்த்திங்கன்னா எப்போ வைக்கணும் அப்படின்னா கரெக்டாக 70 நாட்களில் வைக்கணும். இந்த 70 நாட்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு நம்ம பூ தடவி இருப்போம், இல்லை ஃபஸ்ட்டு வந்த பூவெலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் காயாக மாறிட்டு வரக்கூடிய ஒரு ஸ்டேஜ். இது வந்து பார்த்திங்கன்னா காய் காய்க்கிற ஸ்டேஜ்னு சொல்லலாம், பூ பூக்கிற ஸ்டேஜ்னு சொல்லலாம், காய்கள் முதிர்ச்சி அடையக்கூடிய ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். மூணுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் நடந்துகிட்டு இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த உரம் நம்ம எப்போ வைக்கணும் அப்படின்னா சரியாக 70 to 80 நாட்களுக்குள்ள நம்ம இந்த உரம் வச்சிடலாம், ஓகேங்களா. ஏன்னா 100 நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக முதிர்ச்சி அடைஞ்சிரும், ஆல்மோஸ்ட் முதிர்ச்சி அடைகிற ஸ்டேஜில் இருக்கும், ஓகேங்களா. அப்படிங்கும்போது நம்ம 70 to 80 நாட்கள் இது வைக்கிறோம் அப்படின்னா என்ன உரம் வைக்கணும், ஓகேங்களா. உரம் அப்படின்னா யூரியா வந்து பார்த்திங்கன்னா 2 மூட்டை கண்டிப்பாக வச்சிடணும். எம்ஓபி மொரட் ஆஃப் பொட்டாஸ் வந்து பார்த்திங்கன்னா 1.5 மூட்டை வைக்கணும். டிஏபி 2 மூட்டை வச்சுருங்க. நீம் வந்து பார்த்திங்கன்னா அதை பார்த்திங்கன்னா வேப்ப புண்ணாக்கு ஒரு மூட்டை இது வச்சுருங்க. இது வச்சிங்கன்னா ஓவராலாக அடுத்த ஒரு 40-50 நாட்களுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே இது நம்ம இதுலேயே கொடுக்கும்போது ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பயிர்களுக்கு எடுத்துக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது.
அந்த ரெண்டாவது உரம்னு சொல்லியிருந்தேன். இந்த ரெண்டாவது உரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 45வது நாள் இல்லை 50வது நாள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பயிரெல்லாம் களைப்போம். ஒரு சில நாள் 45வது நாள் களைப்பாங்க, ஒரு சிலர் 35வது நாள் களைப்பாங்க. இல்லை பயிர் களைச்சிட்டு நம்ம அந்த பார் போடுறோம் இல்லையா, பாரெல்லாம் அள்ளி போட்டு டைட் பண்ணுறோம் இல்லையா செடிக்கு சப்போர்ட்டிவாக. ஸோ அந்த டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெண்டாவது உரம் அந்த 45 to 50 நாள் அந்த சொல்லியிருக்க இல்லையா, அந்த உரம் நீங்கள் அந்த டைமில் தான் வைக்கணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் வைக்க முடியாது. ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் அந்த டைமில் வைக்கணும். அதே மாதிரியே ஃபைனல் உரம் அப்படின்னு சொல்லியிருக்க இல்லையா, அதான் அந்த 70 to 80 நாள் வைக்க சொன்னாலே அந்த உரங்கள் முடிஞ்ச அளவுக்கு வேர்ல இருந்து ஒரு 3 இன்ச்சு இல்லை அரை அடி கேப் விட்டு கொத்தி வைங்க. அப்படியே மேலே போட்டு போனீங்கன்னா அந்த அளவுக்கு கேட்காது. மண்ணை கொத்தி விட்டு அதுக்குள்ளே உரத்தை போட்டு மண்ணை மூடிட்டு போவாங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்ஸ் அதிகமாக கொடுக்குது. ஒரு சிலர் என்ன பண்ணுறோம் அப்படின்னா அப்படியே கீழே இந்த பத்தி செடிகள் ரெண்டுக்கும் நடுவில் கேப் இருக்கு இல்லையா, அதிலே விசிறி விட்டு இங்கேயும் வேறு வரதானே செய்யுது, தண்ணி அப்படியே இழுத்துக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. எல்லா உரங்களுமே வந்து பார்த்திங்கன்னா உடனே எல்லாம் செடிகளால் எடுத்துக்க முடியாது. நீங்கள் வேர்களுக்கு கீழே ஒரு அரை அடி கேப்புக்குள்ளே போடுறப்ப எல்லா செடிகளுமே எடுத்துக்கும். ஏன்னா அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இளம் வேர்கள் முத்தின வேர்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு வேர் டேமேஜில் இருந்தால் கூட இன்னொரு வேர் வந்து பார்த்திங்கன்னா அதை எடுத்துக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், அதை வந்து கொஞ்சம் கொத்தி விட்டு போட்டிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். அதை யாரும் பெரும்பாலும் ப்ரிஃபர் பண்ணுறது இல்லை. பட் கொத்தி விட்டு போடுற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கும் நல்லா இருக்கும்னா அவ்வளோ கொட்டுறோம். கடைசியாக 2 4 5 5 6 கிட்டத்தட்ட 7 மூட்டைக்கு பக்கமாக ஃபைனல் உரம் போட சொல்கிறேன். அப்படிங்கிற போடக்கூடிய மொத்த உரங்களும் செடிகளுக்கு போய் காய் நல்லா டைட்டாக வந்து ஈல்டு வரணும் அப்படின்னா கொத்தி விட்டு போட்டால் தான் ஈல்டு வரும். ஓகேங்களா? இந்த வீடியோவில் உங்களுக்கு பருத்தி செடியோட உர மேலாண்மை, அதாவது பார்த்திங்கன்னா அடி உரத்துலேருந்து கடைசி உரம் வரைக்கும் என்ன உரம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வாட்ஸ்அப் சேனல் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி.